ஜெகதேக தனுர்தர தீரமதே, நிறைய தைரியமுடையவன். தான் எடுத்த செயலிலிருந்து எப்போதுமே பிறழ்வதே கிடையாது, நழுவதே கிடையாது. என்ன வந்தாலும் சீதையையே அபகரித்து போனாலும் தண்டகாரண்யத்து ரிஷிகளுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் அதிலிருந்து மீறமாட்டார், ராட்சசர்களை கொன்றே தீருவேன் என்றாரோ. சீதையே வந்து கொஞ்சம் ராமனிடத்துல பேசி பார்க்கிறாள். ரொம்ப அழகான ஒரு சரித்திரம் தான் கிஷ்கிந்தா காண்டத்துக்கு முன்னாடி ஆரண்ய காண்டத்திலே காட்டப்படுகிறது. ராமன் தண்டகாரண்யத்துக்குள்ளே நுழைந்தார். ரிஷிகள் அனைவரும் வந்து முறையிட்டார்கள். ராமா, இந்த ராட்சசர்கள் துன்பம் எங்களால் தாங்க முடியவில்லை, நீதான் அவர்களை கொல்ல வேண்டும்னு பிரார்த்தித்தார்கள். அதுக்கு என்ன, கண்டிப்பாக கொன்று விடுகிறேன். இத்தனை நாள் காலம் தாழ்த்தியதே நாம் பண்ண தவறுதான், அதற்கு என்னை மன்னிக்க வேண்டும், கண்டிப்பாக அவர்களை கொன்று உங்களை ரட்சிக்கிறேன்னு ராமன் வாக்கு கொடுத்து விட்டார். கொடுத்த நாளிலிருந்து கையில இருக்கிற வில்ல கீழே வைக்கிறதே கிடையாது. எப்ப ராட்சசர்கள் வந்தாலும் சண்டை போட தயாரா இருக்கணும். அதனால வில்லும் கையுமாகவே எங்கும் திரிந்து கொண்டே இருந்தாரா ராமர். சீதைக்கு ஒரு சின்ன ஆசை, கணவனை கொஞ்சம் பரீட்சை பண்ணி பார்ப்போம், இவர் எடுத்த காரியத்துல உறுதியோடு இருக்காரான்னு ஒரு பரீட்சை வச்சு பார்ப்போம்னு சீதைக்கு எண்ணம். நேர ராமனிடத்துல வந்து மெதுவா பேச ஆரம்பிச்சா, ராமா, நான் சொல்லி உனக்கு தெரிய வேண்டியது ஒன்றும் கிடையாது, நான் சின்ன வயசுல ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கேன், அதை மட்டும் தெரிவிக்கிறேன். கையில பொதுவா ஆயுதங்கள் இருந்து கொண்டே இருந்தால் அதுவே நமக்கு ரஜோகுணத்தையும் கோபத்தையும் பகையும் வளர்த்து விடும்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். அதுக்கு ஒரு கதை சொல்றா. ஒரு பெரிய யோகி இருந்தாராம். ஒரு மரத்துக்கடியிலே அமர்ந்து தவம் செய்து கொண்டிருந்தார். இன்னொருத்தர் அந்த பக்கமா வரவர், நான் ஒரு யாத்திரை போறேன், பதரீக ஆசிரமத்துக்கு யாத்திரை போகிறேன், என்னிடத்துல ஒரு கத்தி இருக்கு, இந்த கத்தியெல்லாம் எடுத்து நாங்க போக முடியாது, இந்த கத்தியை பத்திரமா நீர் வச்சுக்கோ, நான் போயிட்டு வந்து கத்தியை வாங்கி கொள்ளுகிறேன்னு அவர் சொன்னார். சரின்னு இந்த விஷயம் அப்படி ஓரமா வைத்து விட்டு போன்னு சொல்லிவிட்டார். கத்தியை ஓரமா பக்கத்து மரத்துல வச்சாச்சு, கிளம்பி போயிட்டார். இவர் கண்ணை மூடிட்டு தியானம் பண்ண ஆரம்பிச்சா, இந்த கத்தியை யாரான்னு எடுத்துன்னு போயிடுவாளோன்னு மனசுல பயம் வந்தது. சரின்னு தள்ளி இருந்ததை எடுத்து இங்க பக்கத்துல வச்சுட்டு திரும்ப தியானம் பண்ண ஆரம்பிச்சார். பக்கத்துல இருந்தாலும் தொலைஞ்சு போயிடுமோன்னு பயமா இருந்தது. எடுத்து கையிலேயே இப்படி வச்சுட்டு தியானம் பண்ண ஆரம்பிச்சார். 10 நாளைக்குள்ள பெரிய கொலைகாரராகவே ஆயிட்டார். யாரெல்லாம் அந்த பக்கமா போறாளோ திருடு, வழிப்பறி, கொலை, இதுதான் அவருக்கு வாடிக்கையாக ஆகிவிட்டது. அப்ப என்ன ஆச்சு? கையில ஆயுதம் இருந்து கொண்டே இருந்தா யாரையான குத்தலாமோ, இதை வச்சுன்னு ஏதாவது பண்ணலாமோன்னு தோணும் இல்லையோ. அதை சீதை சொல்றா, ராமா, இதை போல விபரீதமாக முடிந்து விட போகிறது, உனக்கும் ராட்சசர்களுக்கு நேரடியான பகை ஒன்றும் கிடையாது, நீ வேற எப்போதுமே வில்லை பிடித்துக் கொண்டிருக்கிறாய், எனக்கு பயமா இருக்கு, வில்லை கீழே வைத்து விடு, ராட்சசர்களோடு போர் வேண்டாம்னு சீதை சொல்றா. அவளுக்கு என்ன போர் போடக்கூடாதுன்னா எண்ணம். ராமன் அதுல உறுதியோடு இருக்கிறாரான்னு பார்ப்பதற்காக கேள்வி. அப்ப ராமன் சொல்றார், அப்யஹம் ஜீவிதம் ஜஹ்யாம் துவாம் வா சீதே சலக்ஷ்மணாம் நது பிரதிஜாம் சம்ஸ்ருத்ய பிராமணேபியோ விசேஷதா. சீதை, என்னுடைய உயிர் போனாலும் போகும், நான் உன்னை விட்டு பிரியவே மாட்டேன். உன்னையே விட்டு பிரிந்தாலும் லக்ஷ்மணனை விட்டு பிரிய மாட்டேன். லக்ஷ்மணனையே விட்டு பிரிந்தாலும் இந்த ரிஷிகளுக்கு பண்ண பிரதிஜையை ஒரு நாளும் விடமாட்டேன். அப்யகம் ஜீவிதம் ஜஹ்யாம், உயிரையே விட்டாலும் சரி, துவாம் வா சீதே, உன்னையே விட்டாலும் சரி, ச லக்ஷ்மணாம், லக்ஷ்மணன் விட்டாலும் சரி. எந்த மனைவிக்கான இதை கேட்க ரசிக்குமா? உன்னை விட்டாலும் விடுவேன், தம்பியை விடமாட்டேன்னு யாரான கணவர் சொல்லுவாரா? ஏன் ராமன் இப்படி சொல்றாருனால், மனைவியை விட்டு பிரிந்து இருந்து விடலாம், படுக்கை இல்லாம எப்படி தூங்குறது? இவர்தான் ஆதிசேஷன், படுக்கை லக்ஷ்மணன். லக்ஷ்மணனை விட்டு ராமன் இருந்ததா சரித்திரமே கிடையாது. ராமன் பிறந்து சில நாட்களிலே லக்ஷ்மணன் பிறந்து விட்டார். இன்னொரு பக்கம் ராமன் இல்லாமல் லக்ஷ்மணன் இருந்ததே கிடையாது. ராமன் பிறந்ததற்கு பிறகு லக்ஷ்மணனுடைய அவதாரம். ராமன் புறப்பட்டு செல்வதற்கு முன்னாலேயே லக்ஷ்மணன் புறப்பட்டு சென்றார். இன்னும் சொல்ல போனால் ராமன் வைகுந்தத்துக்கு போகலாம்னு முடிவெடுத்ததே லக்ஷ்மணேன கதாம் கதிம்னு வால்மீகி சொல்றார். லக்ஷ்மணனே புறப்பட்டு போயிட்டார், இனிமே இந்த உலகத்துல எனக்கு இருப்பதற்கு மனதில்லை, நானும் வைகுந்தத்துக்கு போகிறேன்னு ராமன் புறப்படுகிறார். அப்ப உன்னை விட்டாலும் விடுவேன், உயிரை விட்டாலும் விடுவேன், லக்ஷ்மணனை விட்டாலும் விடுவேன். நது பிரதிஜாம் சம்ஸ்ருத்திய, அந்த ரிஷிகளுக்கு பண்ண பிரதிஜையை ஒரு நாளும் விடமாட்டேன்னு ராமன் தன்னுடைய உறுதியை காட்டினார். சீதைக்கு ரொம்ப ஆனந்தம். சரி, கணவன் கொடுத்த வார்த்தையில நிலை நிற்கிறார் என்று. அப்படி தீரமதி, மனைவியே வந்து இது வேண்டாம்னு சொன்னாலும் அதுல திருடமாக பகவான் ராமன் நின்னாரோ இல்லையோ, அதனால தீரமதே அபயம் சர்வபூதேபியோ ததாமி ஏதத் விரதம் மமன்னு ராமனுடைய வார்த்தை. எவன் ஒருவன் நண்பன் என்று வேடமிட்டு கொண்டு வந்தாலும், எத்தனை பாபம் செய்தவனாக இருந்தாலும், ஒரே ஒரு முறை சரணம் என்று பற்றி, ராமா நான் உன்னுடையவன், நீ பார்த்து என்னை ரட்சிக்க வேண்டும்னு பிரார்த்தித்தால் அவனுக்கு அனைவரிடத்திலிருந்தும் பயப்பட தேவையே கிடையாது, நான் ரட்சிக்கிறேன், இது என்னுடைய விரதம் என்று ராமன் தெரிவிக்கிறார். அதைத்தான் தீரமதேன்னு தெரிவித்தார். அடுத்தது ரகுநாயக, ரகுகுலத்திலே வந்து பிறந்தவர். ரகுவம்சத்தவர்கள் தான் உலகத்துக்கே முன்னோடிகளாக எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவர்கள். அதிலே வந்து ராமன் விசேஷமாக அவதரித்தார். அவருக்கு அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. உள்ளுரை பொருள் என்னவென்றால், அந்த ரகுகுலத்திலே பிறந்த அரசர்கள் தான் இப்போது திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய பெருமானுக்கு திருவாராதனம் செய்து வந்தார்கள். இப்ப நாம ஸ்ரீரங்கத்துல சேவிக்கிற பெரிய பெருமாள் ரங்கநாதன் சேவிக்கிறோமே, அவர் முன்னால் அயோத்தியிலே தான் இருந்தார். விபீஷணனுக்கு அந்த பெருமாளை ராமன் கொடுக்கிறார் பட்டாபிஷேகம் நடக்கும் போது. அப்ப விபீஷணன் லங்கைக்கு எடுத்து செல்லும் வழியிலே திருவரங்கத்திலே வைத்து விடுகிறான், அங்கேயே இருந்து விட்டார். அதுக்கு முன்னாடி அயோத்தியில் இருந்தாரோ இல்லையோ, அந்த அயோத்தியிலே இக்ஷ்வாகு வம்சத்துலதான் ராமன் பிறக்க வேண்டுமா? ராவணனை கொல்ல வேண்டும்னால் எந்த கிராமத்துல எந்த குலத்துல பிறந்திருந்தாலும் சண்டை போட்டு ராவணனை கொல்லுவதற்கான சக்தி ராமனுக்கு உண்டு. ஏன் இந்த குலத்துல பிறந்தார்னால், ரகு குலத்திலே இருந்த பெரிய அரசர்கள் அஜன், திலீபன், சகரன், மாந்தாதா, அம்சுமான், அசமஞ்சசு, பகீரதன், எத்தனை அரசர்கள் இருந்திருப்பார்கள். இவர்கள் எல்லாம் அந்த பெருமானுக்கு தினமும் திருவாராதனம் பண்ணுவாளாம். ஆனா பண்ற திருவாராதனம் அந்த பெருமாளுக்கு போரலயம். அவருடைய பெருமைக்கு ஏற்ப யாராலையுமே ஆராதனம் செய்ய முடியவில்லை. அதனால ராமன் முடிவெடுத்தார், நாமே பிறந்து நமக்கே ஆராதனம் செய்து கொள்ளலாம்.
வேற யார் பண்றது நமக்கு ஒத்து வரல. இப்ப மனைவி கணவனுக்கு தினமும் பணிவிடைகள் செய்து கொண்டே இருந்தாள். கணவன் தினமும் குறை சொல்லிட்டே இருந்தார், இது சரியில்லை அது சரியில்லை, இதை பண்ணிருக்கலாம் அதை பண்ணிருக்கலாம்னு சொல்லிட்டே இருந்தார். ஒரு நாள் அந்த மனைவி சொன்னா, அடுத்த பிறவியில நீரே உமக்கு மனைவியா பிறந்தா மட்டும்தான் உண்டு, நீர் திருப்தி அடைவதற்கு வழியே கிடையாதுன்னு சொன்னாலாம். அதை போல ராமன் முடிவு பண்ணார், நாமே போய் ரகுவம்சத்துல பிறந்து எனக்கு நானே திருவாராதனம் செய்து கொண்டால்தான் உண்டு. மனுகுல மகீபால வியானம்பிரமௌலி பரம்பரா மணி மகரிகாரோச்சிஹி நீராஜிதாங்கிரி சரோருகான்னு தெரிவிக்கிறார் பராசர பட்டர் ஸ்ரீரங்கராஜஸ்தவத்திலே. அப்படி ரகுகுலத்துல பிறந்தார்னா மறுபடியும் எளிமையை காட்டுகிறது. இந்த உலகத்திலே மனுஷனாக ஒரு குலத்திலே பிறந்து, அதுவும் சூரிய குலம், சூரிய குலத்துக்கே சூரியனாக, சூரிய குலத்துக்கு இருட்டு ஏற்பட்டு விட்டது, அதுல பெருமை இல்லை. அந்த சூரிய குலத்தை தூக்கி நிறுத்துவதற்கு சூரியனாக பகவான் வந்து அவதரித்தார். ரகுநாயக, ரகுவம்சத்திலே நாயகனாக பிறந்தவனே ராம. ராமன் தான் அவருக்கு இயற்பெயர். ரமயதி, தன்னுடைய வடிவழகாலும் தன்னுடைய குணங்களாலும் மக்களுடைய மனத்தை ஈர்க்கக்கூடியவர், அதனால ராமன் பெயர். ராம ரமேஷ, ரமா என்று பெரிய பிராட்டியாருக்கு திருநாமம். அவளுக்கு ஈசனாக அந்த பெரிய பிராட்டியாரே சீதையாக வந்து பிறந்தாள். அந்த சீதையை பகவான் திருக்கல்யாணம் செய்து கொண்டபடியாலே ராமனுக்கு ரமேசன் என்று தெரிவிக்கிறார். பகவான் என்னென்ன அவதாரங்களை செய்கிறாரோ அதற்கு ஏற்ப பிராட்டியும் வந்து அவதரிக்கிறாள். ராகவத்வே அபவத் சீதா ருக்மிணி கிருஷ்ண ஜன்மனி நித்தியவேஷா ஜெகன்மாதா விஷ்ணோஸ்ரீ அனபாயினி என்று பராசரர் விஷ்ணு புராணத்தில் தெரிவிக்கிறார். பகவானுக்கு ஏற்றவளாக அவள் எந்தெந்த அவதாரம் எடுக்கிறாரோ அதற்கு தகுந்தபடி பிராட்டியும் வந்து அவதாரம் செய்கிறாள். அப்படி ராமனாக இவர் பிறந்த போது அவள் சீதையாக பிறந்தாள். கருங்கடல் பள்ளியில் கலவி நீங்கி போய் பிரிந்தவர் கூடினால் பேசவும் வேண்டுமோன்னு கம்பநாட்டாழ்வான் தெரிவிக்கிறார். அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள்னு பிரசித்தமான வரி இருக்கோ இல்லையோ, அதுல ஒரு கேள்வி, ஏன் பார்த்தா மட்டும் போருமா, காதலனும் காதலியும் பேச வேண்டாமா? இந்த காலத்துல எவ்வளவு பேசுறா, தொலைபேசி வச்சு பேசிட்டே இருக்காளே, ராமனும் சீதையும் பேசவில்லையான்னு கேள்வி. அதுக்கு அவர் சொன்னார், அதெல்லாம் புது காதலன் காதலியா இருந்தா தான் நிறைய பேசணும், இவர்கள் புது தம்பதிகளே அல்லர். நேத்தி வரைக்கும் கருங்கடல் பள்ளி, பார்க்கடல்ல ரெண்டு பேரும் சேர்ந்துதான் படுத்து கொண்டிருந்தார்கள். இந்த பக்கமா ராமநாட்டை இவர் வந்து பிறந்தார், அவர் அங்கு விதேகராஜனுக்கு மகளாக வந்து பிறந்தாள். ரெண்டு பேரும் சேர்ந்தா இது பழைய தம்பதி. அப்ப கண் ஜாடையிலேயே பேசி என்ன தெரிவிக்கணுமோ சொல்லி விடுவார்களோ இல்லையோ, அதனால பார்த்து கொண்டார்களாம், பேசவில்லையாம். பிரிந்தவர் கூடினால் பேசவும் வேண்டுமோ என்று கம்பர் தெரிவிக்கிறார். அப்போ திவ்ய தம்பதிகள், நித்திய தம்பதிகளானவர்கள் அவதாரத்திலே திருக்கல்யாணம் செய்து கொண்டார்கள். ரமேஷ, கடைசியா விபோ, விபு, விபுனா எங்கும் நீக்கமர நிறைந்திருப்பவன் என்று பொருள். ராமன் எப்படி விபுவாக இருப்பார்?
எல்லா இடத்திலும் ஒரு ராமர் இருக்க முடியாது என்னால் ரெண்டு விதமா அர்த்தம் கொள்ளலாம். ஒண்ணு, தன்னுடைய பெருமையாலே பகவான் விபுவாக இருக்கிறார், எல்லா இடத்திலும் பெருமை பரவி இருக்கிறது. ரெண்டாவது அர்த்தம், ராமராவண யுத்தம் நடக்கும்போது விபுவாக இருந்தாராம். விபுன்னு சொன்னால் அனைத்து இடங்களிலும் இருப்பவர் என்று பொருள் அல்லவா? யுத்தம் நடக்கும்போது ராமர் முதல்ல சண்டை போட ஆரம்பிச்சார். மூலபலம் என்று ஒரு பெரிய படை ராவணனிடத்திலே இருந்தது. அந்த மூலபலத்தை அழிப்பதற்காக ராமன் வில்லை ஏந்தி கொண்டு சண்டைக்கு போறார். ஏன்னா வேற எல்லாருக்கும் பயம். அந்த மூலபலம் வர தொடங்கின உடனே குரங்குகள் எல்லாம் பார்த்து இது என்ன நேரம் மிருத்யு தேவதையே வருவது போல் இருக்கிறதேன்னு பயந்து ஓடிவிட்டார்களாம். நனந்தலை அனந்தனும் பயந்தான் என்று கம்பர் தெரிவிக்கிறார். இந்த உலகத்தை எல்லாம் கீழே தாங்குகிற ஆதிசேஷன் இருக்காரே, இந்த படை கால் வச்சு வேற சத்தம் நடுக்கத்தை பார்த்து ஆதிசேஷனுக்கே நடுக்கம் ஏற்பட்டதாம். அப்பேற்பட்ட படையோடு ராவணன் வருகிறான். அந்த மூலபலத்தை அழிப்பதற்கு யாரும் கிடையாது. ஒரு வில்லை ஏந்தி கொண்டு ராமன் மட்டும் சேனைக்குள்ளே புகுந்து அத்தனை பேரோடையும் சண்டையிட்டார். தன்னுடைய வில்லிலிருந்து பெரிய மழை, சாரங்கத்திலிருந்து மழை போல அம்புகளை எல்லாம் விட்டார். அப்ப சண்டை போடும்போது முதல்ல ராமன் ஒரே ஒரு திருமேனியோடு சண்டை போட்டாராம். மெதுவா சண்டை போட்டார். அப்ப ராட்சசர்களுக்கெல்லாம் இங்கேதான் ராமன் இருக்கார், இங்கிருந்து அம்பு வருகிறதுன்னு தெரிஞ்சது. கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ஆச்சா, இந்த வேகம் போராதுன்னு 2 மடங்கு வேகத்தோட ராமன் சண்டை போட ஆரம்பிச்சாராம். அப்ப ராட்சசர்களுக்கெல்லாம் என்ன இங்கிருந்து அம்பு வருது, இங்கிருந்து அம்பு, 2 ராமர்களான சந்தேகம் வந்தது. இன்னும் கொஞ்சம் நாழியாச்சா 3 இடத்துல இருந்து அம்பு வர ஆரம்பிச்சது. அப்படி எல்லா இடத்துலையும் சக்கரமா சுத்தி ராமன் சண்டையிட்டார். ஒருவர் இருவர் ஓர் மூவர் என உருவு கறந்துன்னு ஆழ்வார் பாசுரம். கடைசியில யுத்தம் முடியறதுக்குள்ளே ராமன் எல்லா திசைகளிலும் இருக்கிறான்னு ராட்சசர்களுக்கு தோன்றித்தான். அப்ப விபூதானே, விபுன்னு சொன்னா எல்லா இடங்களிலும் இருப்பவர். மூலபலத்தோடு சண்டையிடும் போது அதை போல ராமன் எத்தனை திருமேனிகளோடு ராமர் சண்டை போடுறாருன்னே தெரியவில்லை. ஒரே திருமேனி தான். அப்படி வேகமாக சண்டையிட்டபடியாலே கம்பர் தெரிவிக்கிறார். அதனால விபோ என்றும் பொருள் கொள்ளலாம். அப்படிப்பட்டவனே வரதோ பவ தேவ தயா ஜலதே, அப்படிப்பட்ட தேவனே தயா ஜலதே, நீதான் தயைக்கெல்லாம் இருப்பிடம். ஜலதின்னு சொன்னா கடல், ஜலத்துக்கு இருப்பிடமான கடலுக்கு ஜலதின்னு பெயர். பகவானும் ஒரு பெரிய கடல். என்ன கடல்னா ஒரு பெருமாளுக்கு கிருபா சமுத்திர பெருமாள்னு பெயர், அருமா கடல் என்று ஒரு பெருமானுக்கு பெயர். இவருக்கு தயைக்க சிந்தோ தயா ஜலதே என்று தெரிவிக்கிறார். தயை என்கிற தண்ணீர் நிரம்பி இருக்கக்கூடிய கடல். தயைன்னு சொன்னாலும் அதே பொருள்தான். ஒருத்தர் கஷ்டப்பட்டால் அவருக்கு உதவ வேண்டும், அவருடைய துன்பத்தை போக்க வேண்டும் என்கிற ஒரு பண்பு பகவானுக்கு இருக்கிறதோ இல்லையோ. இந்த தயா என்கிற குணத்துக்காகத்தான் 100 ஸ்லோகங்கள் சுவாமி வேதாந்த தேசிகன் பாடினார். தயா சதகம்னு தனியா ஸ்ரீனிவாச பெருமானுடைய தயை எப்படிப்பட்டதுன்னு 100 ஸ்லோகங்களை பாடியிருக்கிறார். இதுல அதே தயையை பற்றி அதுல ஒரு ஸ்லோகம் தெரிவிக்கிறார். விருஷகிருஷி கிரகமேதி குணாஹா போத பல ஐஸ்வர்ய வீரிய சக்தி முகாஹா தோஷா பவேயுஸ்தே யதி நாம தயே துவயா ஜன்ம விரகி துவயா வினாபூதாகா என்று தெரிவிக்கிறார். பகவானிடத்தில் எத்தனையோ உயர்ந்த குணங்கள் இருக்கின்றன. சிறந்த ஞானம், நிறைய சக்தி, பலம், ஐஸ்வர்யம், வீரியம், இதை போல உயர்ந்த குணங்கள் இருக்கின்றன. ஆனா இந்த குணங்கள் எல்லாம் தோஷங்களாக போயிருக்குமா. பகவானிடத்தில் இருக்கும் குணங்கள் எல்லாம் தோஷமாக மாறாமல் ரட்சிப்பது யாருன்னால் இந்த கூட தயைன்னு ஒரு குணம் இருக்கு பாருங்க. அது இருக்கிறதுனால தான் பகவானுடைய ஞானம் குணமா இருக்கு. ஒருவர் இடத்துல எல்லா சக்தியும் இருக்கு, நிறைய பணங்காசு இருக்கு, நிறைய ஆளும் திறமை இருக்கு, ஆனா ஒத்தருக்குமே உதவுறது கிடையாது, தயையே கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. அவரை நல்லவர்னு சொல்லுவோமா கெட்டவர்னு சொல்லுவோமா? சுவாமி எல்லாம் இருந்தும் இவர் ஒண்ணுமே பண்றது கிடையாது சுவாமி, உலகத்துக்கு ஒரு உபயோகம் கிடையாது என்று குற்றம் தானே சொல்லுவோம். அதை போல பகவானிடத்துல என்ன மற்ற குணங்கள் இருந்தாலும் அதை குணம்னு நாம் அழைப்பதே கூட தயை சேர்ந்தபடியால் தான். தயை என்கிற குணம் இல்லாமல் போனால் ஞானம், பலம், ஐஸ்வர்யம், வீரியம் எல்லாமே வீண், இருந்தும் இல்லாததற்குத்தான் சமம். அப்படிப்பட்ட தயைக்கு இருப்பிடமாக கடலாக பகவான் இருக்கிறார். அப்படிப்பட்ட தயா ஜலதே வரதோ பவ, நீ எனக்கு வரதனாக இருக்க வேண்டும். நான் ஆசைப்பட்ட வரங்களை, வேற ஒன்றும் ஆசைப்படவில்லை, உலகத்து இன்பங்கள் கிடையாது, பகவானையே அடைய வேண்டும், உனக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும், வைகுந்தத்தை கிட்ட வேண்டும்னு அவருக்கு ஆசை. அந்த ஆசையெல்லாம் நீ நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த ஆறாவது ஸ்லோகத்தாலே பிரார்த்தித்தார்.